நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஆடம்பரம் வந்ததும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆணவத்தில் ஆடுவாங்க. இன்னும் ஒரு சிலர் பாருங்க, காசு பணத்தை பார்த்ததும் அவங்க கௌரவத்தை காட்டுவாங்க சார். இதெல்லாம் எதுவுமே நிரந்தரம் கிடையாது சார். சார், இந்த உலகத்தில் உயரத்தில் இருப்பவனை தள்ளிவிட்டு சிரிப்பதும் தரையில் இருப்பவனை உயரத்தில் உட்கார வைத்து ரசிப்பதும் இறைவனுக்கு பிடித்த விளையாட்டு சார். இதை நீங்கள் மறக்கவே கூடாது. அதே மாதிரி தான் ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை துணை மட்டும் சரியாக அமைந்து விட்டால் போதும் சார். அப்படி சரியாக அமையாமல் போய்விட்டது என்றால் அந்த பெண்ணின் வாழ்க்கை டோட்டலாக நரகம்தான் சார். செல்ல பிள்ளையாக அன்பு பிள்ளையாக வளர்ந்துருப்பாங்க வீட்டில். தந்தைக்கு தாய் மாதிரியும் ராணி மாதிரியும் வளர்த்துருப்பாங்க சார் அந்த பெண் அந்த வீட்டில். ஆனால் அவர்களுக்கு திருமணம் ஆன பிறகு அவர்கள் சகல துன்பங்களையும் அனுபவித்து கொண்டு கண்ணீரால் வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் சார். ஒரு சிலர் வாழ்க்கையே வேண்டாம், வாழவே கூடாது என்ற நிலைக்கு கூட தள்ளப்பட்டிருப்பார்கள். காரணம் என்னவென்றால் அவர்கள் ஜாதக கட்டத்தில் என்ன எழுதியுள்ளதோ அதன்படி கரெக்டாக நடக்குதுன்னு அர்த்தம் சார். சார், அப்படித்தான் ஒரு ஜாதகர், அதாவது இது ஒரு பெண் ஜாதகம், இவர்கள் குடும்பத்தினருக்கும் இந்த ஜாதகருக்கும் எவ்வளவோ சொன்ன, இந்த வரன் உங்களுக்கு செட் ஆகாது, இவர்களை நீங்கள் திருமணம் செய்யக்கூடாது என்று சொன்னேன். ஆனால் அவர்கள் செய்த தவறு என்ன தெரியுங்களா? பத்திரிகையெல்லாம் அடிச்சிட்டு வந்து எங்கிட்ட பொருத்தம் கேட்குறாங்க. பத்திரிகை எல்லா இடத்தையும் கொடுத்தாச்சு, இனிமே நாங்கள் இது வந்து என்ன பண்ணுறது, ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டுட்டு நாங்கள் இந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ பத்திரிகை போட்டுட்ட பிறகு வந்து இது கேட்கக்கூடாது சார். திருமண பொருத்தம் கேட்கவே கூடாது. பத்திரிகை போடுவதற்கு முன்னால் தானே செய்ய வேண்டும். தலைகீழாக செய்து கடைசியில் இவர்கள் திருமணத்தை செய்து வைத்து ஒரு வருஷம் கூட தாங்கலை சார் அந்த திருமணம். அந்த பத்திரிகை தாள் கூட கிழிஞ்சிருக்காது. ஆனால் இவர்களுடைய வாழ்க்கை சின்ன பின்னமானது என்பதுதான் உண்மை. எவ்வளவு சொல்லியும் கேட்காதனால் இன்றைக்கு கண்ணீரும் கம்பளையுமாக அந்த பெண்ணோட வாழ்க்கை தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது சார். அந்த உதாரண ஜாதகத்தை சொல்றேன் பாருங்க. அவருக்கு வந்து பாருங்க, அவரோட ராசி வந்து மீன ராசி.
பையனோட ராசி வந்து மாப்பிள்ளையோட ராசி வந்து கும்ப ராசி. மீன ராசிக்கு பனிரெண்டாவது ராசியாக வரக்கூடிய கும்ப ராசியை திருமணம் செய்யவே கூடாது. நீங்கள் தயவு செய்து இதை வந்து தடுத்து நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவும் கேட்கல அவங்க. சார், இதெல்லாம் திருமணத்தை எங்க நிர்ணயிக்கப்படும் சொல்லுவாங்க. திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிலருடைய திருமணம் சொர்க்கமா இருக்கும் சார், ஒரு சிலருடைய திருமணம் நரக வேதனையா இருக்கும். இப்ப இந்த ஜாதகர் பிறந்த தேதியை சொல்றேன் பாருங்க. பன்னிரெண்டாம் தேதி அக்டோபர் மாசம் இரண்டாயிரம் வருடம் அன்னைக்கு பிறந்தார். வியாழக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கார் சார். காலையில ஒரு மணி ஐந்து நிமிடத்திற்கு பிறந்த ஒரு ஜாதகர், பெண் ஜாதகம், அரக்கோணத்தில் பிறந்திருக்கார். உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதம் சார். இவர் பிறந்த சொல்ல பௌர்ணமி மதியம் ரெண்டரை மணிக்கு மேல, அதாவது மூணு மணிக்கு பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுது. அப்போ பௌர்ணமி நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஜாதகம், ஒளி பொருந்திய ஜாதகம் சார் இந்த ஜாதகம். ஆனால் இவருக்கு பாருங்க, முதல் வாழ்க்கை டோட்டலா வந்து தோல்வி திருமணமாக அமைந்தது. இரண்டாவது வாழ்க்கை தான் சார் இவருக்கு வெற்றி திருமணமாக அமைய வேண்டும். இது எழுதப்பட்ட விதி. அப்ப இவர் ஜாதக கட்டத்தினுடைய கிரக அமைவு சொல்றேன் பாருங்க. கடக லக்னம், கடக லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் அமர்வு பெற்று, கடக லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில் சூரியன் அமர்வு பெற்று, கடக லக்னத்திற்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய துலா ராசியில் புதனும் சுக்கிரனும் மிங்கிலாயிருக்காங்க. அதற்கடுத்து கடக லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில் கேது அமர்வு பெற்றிருக்கிறார். கடக லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் சந்திரன் அமர்வு பெற்று, கடக லக்னத்திற்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் குருவும் சனியும் சங்கமித்திருக்கிறாங்க. அதற்கடுத்து கடக லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் ராகு அமர்வு பெற்றிருக்கிறார். இதுதான் சார் இந்த ஜாதகருடைய, இந்த பெண் ஜாதகருடைய கிரக அமைவு. இந்த ஜாதகத்துல பாருங்க, இவர் பிறக்க சொல்லவே சனி தசையில பிறந்த ஒரு அன்பர் பதினைந்து வருடம். அதற்கடுத்து இப்போது இவருக்கு நடக் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசை வந்து புதன் தசை. முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசையில தான் இருப்பார். இவருக்கு புதன் தசை சுக்கிரபுதியில மேரேஜ் ஆச்சு சார். அப்பொழுதுதான் இவர்கள் வந்து என்கிட்ட வந்து கேட்குறாங்க, இவருடைய அம்மாவும் அப்பாவும் வந்து கேட்குறாங்க, இந்த ஜாதகம் இந்த ஜாதகத்தை கூட பொறுத்து நல்லா இருக்குமான்னு கேட்குறாங்க. இந்த பெண்ணோட ராசி பாருங்க, மீன ராசியாக வரும். பையனோட ராசி கும்ப ராசியாக வரும்.
அப்போ கும்பராசிக்கு பாருங்க, ஜென்ம சனி ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இந்த அம்மாவுக்கு விரய சனி ஸ்டார்ட் ஆகுது. ஆக மொத்தத்தில் விரய சனியோ ஜென்ம சனியோ சார், ஆக மொத்தத்தில் ஒரு பெண் ஜாதகத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்து ராசியை சேர்க்கவே கூடாது சார். அந்த பெண்ணுக்கு விரய ராசியா வரும் இல்லையா, விரயாதிபதி ராசியை எப்படி சார் சேர்க்க முடியும்? சேர்த்தால் வாழ்க்கை ஃபுல்லாக விரயத்தை தான் அனுபவிச்சாகணும். அப்போ இவருக்கு எழுதப்பட்ட விதி, இந்த ஜாதகத்தில் எழுதப்பட்ட விதி என்னவென்றால், நான் இவர்களுக்கு சொல்லிதான் அனுப்பினேன், ஐயா இந்த ஜாதகத்திற்கு முதல் திருமணம் தோல்வி அடைந்து இரண்டாவது திருமணம் தான் இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய அளவில் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொன்னேன். இந்த திருமணம் தோல்வி திருமணம் தான். ஏனென்றால் பன்னிரெண்டாவது ராசியை நீங்க தேர்ந்தெடுத்து இந்த பெண்ணுக்கு அமைத்து கொடுக்கிறீர்கள், இது வந்து செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லி அமிச்சேன். ஆனால் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? எல்லாமே பத்திரிகை போட்டு முடிச்சாச்சு சார், இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு. அதற்கு இவர்கள் ஜாதகமே கேட்டிருக்க கூடாது சார். அதன் பிறகு இவர்கள் திருமணத்தை நடத்தி வைத்து ஒரு வருடம் கழித்து கரெக்டாக வந்தாங்க சார். அவங்க வந்த பிறகு, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே ஆயிடுச்சு. பையனுக்கும் இவங்களுக்கும் ஏகப்பட்ட போராட்டம், ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள். ஐயா நான் தான் அன்றைக்கே சொன்னேனே, இது வந்து முதல் திருமணம் தோல்வி அடைந்து இரண்டாவது திருமணம் தான் வெற்றி திருமணமாக அமையும். அதுவும் இல்லாமல் இந்த பெண் பாருங்க, இந்த ஒரு வருடத்துக்குள்ள ஒரு குழந்தையும் பெற்றுக்கிட்டு வந்துட்டாங்க. அப்போ முதல் திருமணம் டோட்டலாக இவர்களுக்கு நிர்மூலமாகப்பட வேண்டும், டேமேஜ் ஆகணும் ரூல். ஏனென்றால் இவருக்கு பாருங்க, இந்த ஜாதக கட்டத்துல கடக லக்னத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் பதினோராம் இடத்தில் சங்கமித்திருப்பார் சார். ஒரு ஜாதக கட்டத்துல ஏழாம் வீட்டதிபதி பதினோராம் வீட்டுடன் தொடர்பு பெற்று இருக்கவே கூடாது சார். இவருக்கு பாருங்க, ஏழாம் வீட்டதிபதி பதினோராம் வீட்டில் அமர்ந்து அந்த பதினோராம் வீடு ரிஷபராசி வரும். அந்த ரிஷபராசினுடைய அதிபதியும் பாருங்க சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பார். லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் ஆட்சி பெற்று புதனுடன் கூடியிருப்பார். அப்போ பதினோராம் வீடு பலம் பெற்றிருக்கு இல்லையா, ஏழாம் வீட்டோட பதினோராம் வீட்டு தொடர்பு பெற்று பதினோராம் வீட்டின் ஆட்சி பெற்று அமர்ந்ததால் இவர்களுக்கு இரண்டாவது திருமணம் தான் ஜெயிக்கும். இரண்டாவது திருமணம் தான் இவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் என்பது எழுதப்பட்ட விதி சார். இதெல்லாம் சார் யாராலையும் இது மாற்றவே முடியாது சார். ஏனென்றால் இவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மணமகன் அமைந்து இப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை முதல் வாழ்க்கையை வந்து டேமேஜ் பண்ணி திருமண வாழ்க்கை தோல்வி திருமணமாக அமர்ந்து இரண்டாவது திருமணம் தான் அற்புதமான திருமணமாக அமையும் சார். இவர்களுக்கு இரண்டாவது திருமணம் சிறப்பான திருமணம், அற்புதமான திருமணம். ஏனென்றால் இவர்கள் வாங்கி வந்த வரத்தை யாராலையும் மாற்ற முடியாது சார். அதுவும் இல்லாமல் இந்த ஜாதகம் பாருங்க, ஒளி பொருந்திய ஜாதகம் சார். பௌர்ணமியை நோக்கி இந்த சந்திரன் போய்கொண்டிருக்கிறார். காலையில் ஒரு மணிக்கு பிறந்த அன்பர் மதியம் மூணு மணிக்கு மேலே பௌர்ணமி, முழு பௌர்ணமி நிலவா ஜொலிக்கக்கூடிய ஜாதகம்னு வச்சுங்க. அப்படிப்பட்ட ஒரு ஜாதகத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு அமைவு. ஏனென்றால் பௌர்ணமி யோகத்தில் அமர்ந்த ஒரு ஜாதகருக்கு இப்படிப்பட்ட அமைவா அப்படின்னு நீங்க கேட்கலாம் இல்லையா? அதுவும் இல்லாம பாருங்க, அந்த சந்திரனுடைய அதியோகத்தில் அந்த புதனும் சுக்கிரன் இருக்கார் சார். அப்பொழுது இவர்களுக்கு பாருங்க, அடுத்த திருமணம் எப்பொழுது நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இவர்களுக்கு அடுத்த திருமணம் நிச்சயம் உண்டு சார். அந்த திருமணம் இவர்களாகவே தேர்ந்தெடுப்பாங்களா? இந்த ஜாதகரே அந்த திருமணத்தை தேர்ந்தெடுத்து வாழ்க்கை அமைத்துக் கொள்வார்கள் என்பதுதான் எழுதப்பட்ட விதி. அதனால தான் ஒரு ஜாதகத்துல பார்க்க சொல்ல எந்த ராசி எந்த ராசி கூட சேர்க்கணும்னு விதி இருக்கு சார். இது முதல் திருமணம் வெற்றி அடையுமா, இரண்டாவது திருமணம் வெற்றி அடையுமான்னு பார்க்கணும். அதுவும் இல்லாம அந்த பதினோராம் வீட்டதிபதி இந்த பெண்ணுக்கு மட்டும் பலமா இருக்குதா அல்லது வரக்கூடிய மணமகன் ஜாதகத்திலே பலமா இருக்குதான்னு பார்க்கணும் சார். அந்த வரக்கூடிய மணமகன் ஜாதகத்திலே பாருங்க, பதினோராம் வீட்டதிபதி உச்சம் பெற்றிருப்பார். இப்படிப்பட்ட ஜாதகம் இப்படிப்பட்ட இணைவு பெற்று இப்படிப்பட்ட பிரிவுகள் ஏற்பட வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி சார். இதெல்லாம் யாராலையும் மாற்ற முடியாது சார், அனுபவித்துத்தான் கழித்தாக வேண்டும். அதனால் தான் நேயர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கோ உங்களுக்கோ திருமணத்தை நிச்சயம் பண்ணுகிறீர்கள் என்றால் கண்டிப்பாக ஜாதக கட்ட பொருத்தத்தை பார்த்து செய்யுங்க. பத்து பொருத்தம் இருக்கு, பதினோரு பொருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி சேர்க்காதீர்கள் சார். ஏனென்றால் சில ஜாதகங்கள் ஜெயிக்கும், சில ஜாதகங்கள் தோற்கும் சார். எனவே தான் நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.